உடனுக்குடன் செய்தி. சென்னை காசிமேட்டில் களை கட்டிய மீன்கள் விற்பனை. சென்னை காசிமேடு மீன் மார்க்கெட்டில் களை கட்டிய மீன்கள் விற்பனை. மீன்கள் விற்பனை களை கட்டியுள்ளதால் மீன் வியாபாரிகள் சந்தோஷமடைந்துள்ளனர். வார விடுமுறையான இன்று மீன்களை வாங்க குவிந்த மீன் பிரியர்கள். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பார்த்திபன் வழங்க கேட்கலாம். பார்த்திபன், இது குறித்த விவரங்களை பதிவு செய்யலாம்.
நிச்சயமாக மோனிஷா, ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாளான இன்று சென்னை காசிமேடு மீன் சந்தையில மீன்களை வாங்குவதற்கு அசைவ பிரியர்கள் கூட்டம் அலைமோதி கொண்டிருப்பதை நம்ம செய்தியிலே பார்க்க முடியும். ஆழ்கடலுக்கு சென்ற மீனவர்கள் அதிகாலை கரை திரும்பிய நிலையில தற்போது மீன் வரத்து அதிகமான நிலையில வஞ்சிரம் மீன்லாம் கிலோ 800 ரூபாய்க்கு குறைவாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கடந்த வாரத்தை விட இந்த வாரம் அதிகப்படியான வரத்து, மீன் வரத்து அதிகமாக இருந்திருக்கிறது. இதனால் விற்பனை அமோகமாக நடைபெற்று வருவதால் மீனவர்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். காசிமேடு மீன்பிடி துறைமுகம் மட்டுமே பல்வேறு, அதாவது சென்னை மட்டும் இல்லாமல் சென்னை புறநகர் பகுதிகளிலிருந்து பொதுமக்கள் அசைவப்பிரியர்கள் தங்களுக்கு விருப்பமான மீன்களை பார்த்து வாங்கி சொல்கிறார்கள். சிறு குறு வியாபாரிகள் கூடையாக ஏல முறையில மீன்களை வாங்கி சொல்கிறார்கள். அதே போன்று இந்த பகுதியில வட சென்னை என்றாலே காசிமேடு மீன்பிடி துறைமுகம் என்பது ஒரு பெரிய மீன்களுக்கு விற்பனைக்கு உகந்ததாக சொல்லப்படுகிறது. இப்படி இருக்கக்கூடிய நிலையில மீன் வரத்து அதிகமாகவும் அதிக அளவில் மீன்கள் விற்பனை தற்போது நடைபெற்று வருவதால் மீனவர்களும் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். மோனிஷா, மீன்கள் விலை என்று பார்த்தால் வஞ்சிரம் கடந்த வாரத்தை விட இந்த வாரம் 300 ரூபாய் குறைந்து கிலோ 800 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கடந்த வாரம் 1300 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட வஞ்சிர மீன் தற்பொழுது 800 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதே போல கொடுவா கடந்த வாரம் 900 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட கிலோ கொடுவா மீன் இந்த வாரம் 600 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. சீலா, பால் சுறா, சங்கரா உள்ளிட்ட மீன்கள்லாம் தற்போது 500 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பாறை, இறால், நண்டு உள்ளிட்ட வகை மீன்கள்லாம் 500 ரூபாயிலிருந்து 300 ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. காணாங்கத்தை, கடுமா, நெத்தில் உள்ளிட்ட மீன்கள்லாம் கிலோ 200 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருவதால் மீன்கள் விலையும் குறைவாக இருக்கிறது. மீன்கள் வரத்து அதிகமாக இருக்கிறது. மீன்கள் விற்பனை அமோகமாக நடைபெற்று வருவதால் மீனவர்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள் என்பது காசிமேடு மீன் சந்தை பொறுத்த மட்டுமே குறிப்பிடத்தக்கது.
பார்த்திபன், தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.